ஓடிக்கொண்டே இருக்கும் ஒவ்வொரு நொடியிலும் கவனத்தை ஈர்க்கும் பல நிகழ்வுகள் பதிவாகிக் கொண்டேதான் இருக்கின்றன. அத்தகைய நிகழ்வுகளை கதம்பமாக தொடுத்து உங்கள் கண் முன்னே விரிய வைக்கிறது செய்தி கதம்பம்.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே கொத்தப்பட்டி கிராமத்திலிருந்து மரவப்பட்டிக்கு செல்லும் சாலையில் உள்ள மலையடிவாரத்தில் தனியார் காற்றாலைகளுக்கு பொருட்களை கொண்டு செல்லும் கனரக ஊர்திகளால் கிராம சாலைகள் சேதமடைவதாக பொதுமக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து காவல்துறையிடம் புகார் அளிக்கவும் அவர்கள் முடிவு செய்துள்ளனர்.
இப்படி மலை அடிவார காத்தாடி போட்டிருக்காங்கண்ணே ஆட்டோவில் போகிறோம். அதனால் சிறிய வண்டியெல்லாம் போனதுனால அதை நாங்கள் மறைக்கல. பெரிய வண்டி வந்தனால அதை என்னன்னு கேட்டோம். இந்த 10 நாள் டேமேஜ் ஆகிட்டு இருக்குண்ணே ரோடு எல்லாமே. இன்னும் ஒரு மாதம் இப்படி ஓட்டுனா ரோடு எதுவுமே இருக்காதுண்ணே. தண்ணி குழாய் பைப்பு ரோட்டில் போகிறது எல்லாமே டேமேஜ் ஆகிட்டு இருக்கு. இதனால ஊர் மக்கள் ரொம்ப சிரமப்படுறாங்கண்ணே. அதனால் நாங்கள் போய் அவங்ககிட்ட என்னன்னு கேட்டதுக்கு ரிட்டன் பதில் கரெக்டான ரீசன் சொல்லாமல் அவங்க பாட்டுக்கு கண்டுக்கிறாம போயிட்டாங்கண்ணே.
அரியலூர் மாவட்டம் இலந்தைக்குடம் பகுதியிலிருந்து தங்கசாலை கிராமம் வரை உள்ள 3 கிலோமீட்டர் சாலையானது 10 ஆண்டுகளுக்கு முன்பு போடப்பட்டது என்பதாக குண்டும் குழியுமாக நடக்கவே தகுதியற்ற ஒன்றாக மாறியுள்ளது. எனவே அங்கு புதிய தார் சாலை அமைத்து தரக்கோரி ஆட்சியர் ரத்னசாமியிடம் விவசாயிகள் மனு அளித்தனர்.
இளந்தகுடத்திலிருந்து தங்கசாலை வரை செல்லக்கூடிய சாலை 500 ஏக்கர் விவசாயம் உள்ளது. புள்ளம்படி கால்வாய் பாசன வாய்க்கால் கரையில் உள்ள தார் சாலை போடப்பட்டு 10 ஆண்டுகளாச்சு. மறுபடி சீர் செய்யப்படவில்லை. குண்டும் குழியுமாக கிடக்கிறது. அதை எங்களுக்கு சீர் செஞ்சு கொடுத்தால் விவசாயத்துக்கு நல்லபடியாக இருக்கும்.
விருத்தாச்சலம் அருகே கார்கூடல் பகுதியில் வடிகால் வாய்க்கால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளதால் கழிவுநீர் வெளியேற முடியாமல் சாலையில் குளம்போல் தேங்கி நிற்கிறது. எனவே வடிகால் வாய்க்காலை அபகரித்தவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
இந்த கழிவு நீர் வந்து இன்றைக்கி ரோட்டில் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த ரோட்டை தாண்டி தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 200-300 பேர் விவசாயத்துக்கு மக்கள் போகிறாங்க. இந்த சாக்கடை தண்ணியை மெரிச்சிக்கிட்டு தான் போகிறாங்க. சாக்கடை தண்ணி இமிடியட்டாக வந்து ஊரக வளர்ச்சித்துறையில் வந்தாலும் சரி தான், உள்ளாட்சி அமைப்பில் வந்தாலும் சரி தான், இல்லை மேற்படி வந்து மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுத்தாலும் எங்களுக்கு சந்தோஷம். உடனடியாக இதை வந்து எங்களுக்கு இந்த ஆக்கிரமிப்பெல்லாம் அகற்றி இந்த தண்ணி போகிறத நிறுத்தணும்.
ராணிப்பேட்டை மாவட்டம் கரிக்கல் ஊராட்சி மன்ற தலைவரும் துணைத் தலைவரும் தனித்தனியே தன்னிச்சையாக செயல்படுவதாக கூறப்படுகிறது. இதனால் குடிநீர், மின்விளக்கு, சாலை அமைப்பு உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் நிறைவேற்றி தரப்படவில்லை என குற்றம் சாட்டி ஊராட்சி மன்ற அலுவலகத்தை கிராம மக்கள் பூட்டு போட்டுவிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
3 வருடங்களாக செயல்படாத ஊராட்சி நிர்வாகத்தை கண்டித்து நாங்கள் பொதுமக்கள் எல்லாரும் பூட்டு போட்டு போராட்டம் பண்ணுறோம் ஐயா. அடிப்படை வசதி, தெருவிளக்கு, சாலை வசதி, குடிநீர் போன்றவை இது வரைக்கும் எதுவும் செஞ்சதில்லை இவங்க வந்து. மூணாவதாக தன்னிச்சையாக செயல்பட ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் துணைத் தலைவரை கண்டித்து போராட்டம். மக்கள் நலப் பணியாளர் அவர்களுக்கு 13 மாத காலமாக ஊதியம் வழங்கவில்லை. காரணம், தலைவருக்கு அவர் துணை போகாததால் அவருக்கு சம்பளம் போட மாட்டிருக்காங்க. தலைவர் மற்றும் துணைத் தலைவரிடையே வாக்குவாதம். இதனால் மக்கள் பெரிதும் நாங்கள் பாதிப்படைகிறோம்.